திட்டமிடப்பட்ட சிசேரியன் பிரிவுகளின் விஷயத்தில் நோய் தொற்றுக்கான வாய்ப்பை குறைக்க நீங்கள் சில விஷயங்களை முன்பே செய்யலாம். முதலாவதாக, நீங்கள் அந்த பகுதியை ஷேவ் செய்தால் குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பே இதை செய்வதை நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக அறுவை சிகிச்சை அரங்கின் மலட்டு சூழலில் அந்த பகுதி மொட்டையடிக்கப்படும். இரண்டாவதாக, அறுவை சிகிச்சை நாளில் உங்கள் கீழ்வயிறு மற்றும் அந்தரங்க பகுதியை சோப்பு மற்றும் தண்ணீரில் நன்கு கழுவவும். உங்கள் சருமத்தில் எந்த லோஷன்கள், கிரீம்கள் அல்லது டால்கம் பவுடர் பயன்படுத்த வேண்டாம் என்று நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்துகிறோம். மூன்றாவதாக, உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் அல்லது உங்கள் இரத்த சர்க்கரை அளவுகளில் பிரச்சனைகள் இருந்தால் அவை நன்கு கட்டுப்படுத்தப்படுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அறுவை சிகிச்சைக்கு பிறகு சுமார் 7 நாட்களுக்கு பிறகு அகற்றப்பட வேண்டிய கரையக்கூடிய ஸ்டிச்கள் அல்லது ஸ்டேபிள்ஸை பயன்படுத்தி கீறல் மூடப்படலாம். இதை பற்றி மருத்துவச்சி அல்லது மருத்துவரிடம் கேட்டு பாருங்கள். இந்த நேரத்திலும் அதற்கு பிந்தைய வாரங்களிலும் அந்த பகுதியை சுத்தமாகவும் வறண்டதாகவும் வைத்திருப்பது முக்கியம். காயத்தை ஊற வைக்க கூடாது. ஒரு சுகாதார நிபுணரால் அவ்வாறு செய்ய உங்களுக்கு அறிவுறுத்தப்படாவிட்டால் பொடிகள், கிரீம்கள் அல்லது களிம்புகளை பயன்படுத்த நாங்கள் பரிந்துரைக்க மாட்டோம். காயத்தை சுற்றி சிறிது சிவத்தல் மற்றும் சிறிது அசௌகரியம் இருப்பது இயல்பு. இருப்பினும் பின்வருவனவற்றில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கவனித்தால் மருத்துவச்சி, கிளினிக் அல்லது மருத்துவமனையுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். காயம் வலி மற்றும் வீக்கமாகிறது. காயத்திலிருந்து துர்நாற்றம் வீசும் திரவம் கசிகிறது. காயத்திலிருந்து புதிய சிவப்பு இரத்தம் வருவதை நீங்கள் கவனிக்கிறீர்கள் அல்லது காயம் திறக்க தொடங்குகிறது. வடுவின் மசாஜ் அதன் அளவை குறைக்கலாம். இருப்பினும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு குறைந்தது 6 வாரங்கள் வரை நீங்கள் இதை செய்ய தொடங்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் போன்ற மசகு எண்ணெய் பயன்படுத்தி வடுவின் நீளத்தில் மென்மையான மசாஜ் காலப்போக்கில் வடுவின் தோற்றத்தை குறைக்கும்.